அப்புறம் இந்த மரத்தை பாருங்க சார், இது வந்து ராமர் சீதாங்க சார். இது சீதா பழத்தோட இன்னொரு வெரைட்டிங்க சார். இது இது பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலம் என்ன ஆச்சுனாங்க, இப்போ இந்த கேன்சர் நோய் பாதிக்கப்பட்டிருக்காங்களா சார், நோயாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு மருந்தாக தேவைப்படுதுங்க. நிறைய வந்து வாங்குறாங்க சார். இங்கே மட்டும் நாங்கள் விற்கலைங்க சார். இது முழு சீத்தான்னு ஒன்று வச்சிருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்ம்லேயும் வச்சிருக்கிறோங்க சார்.
ம்.
அதை அது யார் கேட்டாலும் கொடுக்குறோம் நாங்கள். அது வந்து பொடி மாதிரி பண்ணிட்டுங்க, அதை நீங்கள் குடிச்சிங்கன்னா அதில் வந்து அது குணமாகும் சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதில் குணமும் ஆகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர்த்துக்கு இங்கிலீஷ் மருந்தை தாண்டி இது வந்து குணமாக்குற சக்தி வந்துங்க சார் நம்ம ராமர் சீதாக்கு இருக்குதுங்க.
ம்.
அதை நாங்கள் பயிர் பண்ணியிருக்கிறோம் சார். அதே போல் பார்த்தீங்கன்னா நெகைப்பழங்க எல்லாம் ஹைவேலாம் நிறைய போகும்போதெல்லாம் நெகைப்பழத்தை போட்டு கூடையில் போட்டு வித்துட்டு இருப்பாங்க சார், டோல்கேட் பக்கத்துலலாம். இதை பார்த்தீங்கன்னா வச்சுங்க சார், உங்களுக்கு உடம்புக்கு பயங்கரமான ஒரு அயன் சத்து உள்ளதுங்க சார். இது குறிப்பாக இந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னாங்க சார், இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்கிறாங்க சார். இது இது இப்போ சீசனில் சீசனை பார்த்தீங்கன்னா மரம் பூராவும் பழமாக தான் சார் இருக்கும். இது இது பெரிய நெல்லிங்க சார்.
ம்.
இது இது நாங்களே காலையில் வந்து சார் வெறும் வயிற்றுல தான் சார் அடித்து குடிச்சிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
ரொம்ப நல்லதுங்கிறாங்க சார் உடம்புக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க சார். இதெல்லாம் இதே நீங்கள் வந்து மருந்து அடிச்சிருந்தாங்க சார், பல பல பலன்னு இருந்திருக்கும்.
ஆ.
இது இயற்கையாக இருக்குங்காட்டி இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எப்பவுமே எதுவுமே ஷைனிங்காக இருந்தாவே அது வந்து சார் மருந்தடிக்கப்பட்டது தான். அது எந்த fruits ஆக இருந்தாலும் சரி சார், பழங்களாக இருந்தாலும் இயற்கையாக இருக்கும்போது கொஞ்சம் அதோடைய அந்த தன்மை இருக்கும் சார், அந்த ரஃப்னஸ் இருக்கும்.